ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். என்னை சந்திக்கும் பலரும் எல்லா விஷயங்களிலும் கடவுள்பார்த்துக் கொள்வார் என்று செயல்பட்டால் நம்முடைய தன்னம்பிக்கை சிதைந்து விடாதா என்று விளக்கம் கேட்கிறார்கள். தன்னம்பிக்கை என்று நாம் எதை குறிப்பிடுகிறோம் என்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையின் உட்பொருள் இயக்கக்கூடிய பரம்பொருளே கடவுள் என்று நமது சமயம் நமக்கு தெளிவுபட விளக்கியுள்ளது. கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைத்துவிட்டோம் என்றால் இந்த உலகத்தின் மீதும் நமது நம்பிக்கை பெருகும். கடவுளால் இயலாத காரியம் என்று எதுவும் இல்லை என்பது போன்ற உயர்ந்த எண்ணங்கள் நம்முடைய மனத்தில் பதிந்துவிட வேண்டும். அப்படி பதிந்துவிட்டால் எத்தகைய சூழலிலும் தன்னம்பிக்கையை இழக்க மாட்டோம். கடவுளின் மீது அதீத பக்தி வைத்து நீங்கள் எல்லாம் தங்களுடைய காரியங்களை செய்ய வந்தீர்களானால் தங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தெய்வ அனுக்கிரகமும் தங்களுக்கு பரிபூர்ணமாக வாய்க்கும். இப்பொழுது தன்னம்பிக்கை வேண்டுமா என்றால் மனிதனுக்கு அடிப்படை தன்னம்பிக்கை, நம்பிக்கை. யானைக்கு பலம் தும்பிக்கை, மனிதனுக்கு பலம் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை தான் பலரும் தன் மீது உள்ள நம்பிக்கை என்று செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் என்றும் சொல்கிறார்கள். மகாத்மா காந்தியிடம் கடவுள் எப்படி உங்களுக்கு உதவி பண்ணுவார் என்று ஒருவர் கேட்டபோது மகாத்மா காந்தி சொன்னார், God helps those who help themselves. யாரெல்லாம் தங்களது முயற்சியில் ஈடுபட்டு தீவிரமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கடவுள் அருள் புரிவார், உதவி செய்வார் என்ற பொருள். ஆங்கிலத்தில் self help is the best help என்று பழமொழி உண்டு. ஆகவே முதலில் நாம் நம்முடைய செயலின் வெற்றியை நாம் நம்ப வேண்டும். நம்முடைய முயற்சியை நாம் நம்ப வேண்டும். நம்முடைய நம்பிக்கை தன்னம்பிக்கையாக வளர வேண்டும். ஆனால் அந்த நம்பிக்கை மட்டுமே வெற்றியை தந்து விடாது.
அதற்காகத்தான் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். என்னுடைய முயற்சியில் நான் உழைக்கிறேன், முறையாக நேர்மையாக செயல்படுகிறேன், என் காரியத்திற்கு சித்தி கிடைக்கட்டும், வெற்றி கிடைக்கட்டும், மங்களம் உண்டாகட்டும் என்று ஆண்டவனிடம் நாம் வேண்டிக் கொள்கிறோம். ஸோ தன்னம்பிக்கையோடு கூடிய பக்தி, இறைவனிடம் வைத்துள்ள அதீத நம்பிக்கை, இவையெல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு நல்ல காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு எல்லாம் கடவுளருளால் தான் நடக்கிறது என்று நம்பி, அதே நேரத்தில் நம்மா முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கடவுள் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.